ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் கீதா பேசுகிறேன். எல்லாம் லைவ்லேயும் சரி வீடியோவில் கமெண்ட்லேயும் கேட்குறீங்க, அக்கா உங்களுக்கு வந்து யூடியூப் வருமானம் வந்துருச்சா சொல்லுங்கள், நீங்கள் எப்படி ஆரம்பிச்சிங்க சேனல் அப்படிலாம் நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். எனக்கு வந்து நான் யூடியூப் ஆரம்பித்து 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் ஒன்றும் சம்பளம் வரல. ஆரம்பித்த இதை நான் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு யூடியூப் வந்து ஆரம்பிக்கிறதுலாம் லேசு கிடையாதுங்க. அதெல்லாம் பைத்தியம் முடிச்சிரும். அது வந்து ஒரு மாதிரியா என்ன சொல்கிறதுனா, அதுக்குள்ளே போயிட்டோம்னா அதை விட்டு நம்ம வெளியே வர முடியாது. அதுலேயே பைத்தியமாயிடுவோம். நம்ம நைட்டும் பகலும் தூக்கமே வராது. அதில் ஒன்றுமே நம்மளுக்கு கிடைக்க போகிறதில்ல அப்போ. ஆனால் அது வந்து நம்மளுக்கு பைத்தியமே பிடிச்சிரும். அதுமாரி தான் நானும் ஆனேன். எப்படின்னா, ஒரு ஃபஸ்ட்டு வீடியோ போட்டு ஒரு 3 மாதம் வீடியோ நான் ஒரு 4-5 வீடியோ எங்கள் வீட்டுக்காரர் வச்சு நான் போட்டேன். ஒரு வீடியோ வியூவர்ஸ் போச்சு, ஒரு 3-4 வீடியோ வியூவர்ஸ் போகல. அப்புறம் என் பாப்பா பூ கட்டின வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் போச்சு. சரி நல்லா வியூவர்ஸ் போகுது, நம்ம இனிமேல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ போட்டோம். ஒன்றும் செட் ஆகலை. அதுக்கப்புறம் அது 3 மாதமாக விட்டுட்டோம். அந்த அப்படியே விட்டுட்டு வீடியோ போடல, அப்படியே விட்டுட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு 3 மாதம் கழித்து எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் அந்த வீடியோ நான் ஒரு 2-3 வீடியோ போட்டேன். அதை வந்து எங்கள் அக்கா பார்த்துட்டு, நல்லாயிருக்கு பாப்பா நீ போடு நல்லாயிருக்கு அப்படின்னு எங்கள் அக்கா சொன்னாங்க ஊரில். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நான் போட ஆரம்பித்தேன். அப்பயும் ஒன்றும் போகல. ஒரு சப்ஸ்கிரைபர் தான் நான் பார்ப்பேன், வியூவர்ஸ் போதா இல்லையான்னு பார்க்க மாட்டேன். சப்ஸ்கிரைபர் எவ்வளோ ஏறுது நம்மளுக்கு, நல்லா போதா ஏறுதா அப்படின்னு சொல்லிட்டு அதையே நான் பார்ப்பேன். நான் நைட்டு பகலும் தூக்கமே வராது. நைட்லாம் என்ன பண்ணுவேன், அதை வீடியோ போட்டுட்டு ஏறுதா நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் ஏறுதா ஏறுதான்னு அதை நம்ம இது பண்ணி செல்லை ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு தூக்கமே வராது. மன உளைச்சல் ரொம்ப ஆயிடுச்சு எனக்கு. நைட்டு 12 மணி ஆகும், 4 மணி ஆகும், 3 மணிக்கு எழுந்துப்பேன், 2 மணிக்கு எழுந்துப்பேன். எல்லா டைமும் எழுந்து எழுந்து 1 மணி நேரத்துக்கு 1 மணி நேரம் தூக்கமே வராது. அந்த எப்போ தூக்கம் கலையுதோ அப்போல்லாம் எடுத்து எடுத்து பார்ப்பேன், ஏறி இருக்கா ஏறி இருக்கா. எங்கள் வீட்டுக்காரர் என்ன என்ன அப்படின்னு கேட்பார். ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா ஒரு 2-3 நாள் கழித்து அவரே பார்த்துட்டு, உனக்கு இவ்வளோ இதெல்லாம் கஷ்டப்படாத, இதனால் உனக்கு ஒன்றுமே வராது, நீ தூக்கி ஏற கட்டு அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நான் அதை இது எப்படி சொல்கிறதுனா அப்படியே விட்டுட்டேன். அது கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா நான் ரொம்ப மன உளைச்சல் ஆகுது நம்மளுக்கு. அது நம்ம அது தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு அதை எப்படி ஏறுதா ஏறலையா, ஏன் நம்மளுக்கு மட்டும் ஏற மாட்டேங்குது, மற்றவங்களுக்கு நல்லா வியூவர்ஸ் போகுது, நல்லா சப்ஸ்கிரைபர் ஏறுது, நம்மளுக்கு மட்டும் ஏன் அப்படி ஏற மாட்டேங்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு அப்படியே இதுவாகிட்டு, சரி நம்ம வீடியோ போட தேவையில்ல, நம்ம அது உள்ள பைத்தியமே போக தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு கொஞ்ச நாள் அப்படியே இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அக்கா ஃபோன் பண்ணி கேட்டாங்க, ஏன் பாப்பா வீடியோ போட மாட்டேறக்கா, ஏறவே மாட்டேங்குதுக்கா, கஷ்டமாக இருக்குதுக்கா அப்படி இப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஏறும் பாப்பா போடு அப்படின்னு எங்கள் அக்கா சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஊருக்கு போனேன். நான் திருவண்ணாமலைக்கு அம்மா வீட்டுக்கு போனேன். அப்போ பஸ்ஸில் போகும்போது ஒரு 4 வீடியோ போட்டேன். 4ல் 3 வீடியோ நல்லா வியூவர்ஸ் போச்சு. போட்டு ஒரு 4 மணி நேரத்தில் 5 மணி நேரத்தில் ஊருக்கு போகிறதுக்குள்ளே நல்லா வியூவர்ஸ் போயிடுச்சு. எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாச்சு. ஆனால் ஊரில் போய் போடலை.
ஏன்னு கேட்டால் ஒரு 10 நாள் ஊரில் இருந்தேன். ஊரில் இருந்தேன். அப்போ வந்து நான் போடல. ஏன்னா கிராமன்றதுனால எதனா எதனா சொல்லுவாங்க, தப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா என் வீடியோ அப்போலாம் யாருமே பார்க்கல. நான் யாருக்கும் நான் சொல்லலை. வீடியோ போடுறது எங்கள் அக்காவுக்கு மட்டும் தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அதனால் நான் சொல்லவே இல்லை. அதனால் நான் போடவும் இல்லை. அப்புறமா ஒரு 10 நாள் கழிச்சுட்டு இங்கே வந்து ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை நான் மறந்துட்டேன். அப்புறம் ஒரு மாதம் கழித்து எங்கள் பாப்பா ஸ்கூலு இதுக்காக போயிட்டு வந்தேன், மீட்டிங் போயிட்டு வரும்போது ஒரு வீடியோ இருந்துச்சு. பார்த்துன்னு வரும்போது சரி அந்த வீடியோ இன்றைக்கி நம்ம வீடியோ வீட்டில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டால் அது நல்லா இது வச்சு வியூவர்ஸ் போக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தொடர்ந்து அப்படியே போட ஆரம்பித்தேன். போட ஆரம்பித்து 6 மாதம் கழித்து தான் எனக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வந்து. இப்போ வரவங்களாம் சாதாரணமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் அப்போ வந்து 1000 வரதுக்கு எனக்கு 6 மாதம் ஆச்சு. அப்படி அப்புறம் 6 மாதம் கழித்து அதுக்கப்புறம் லைவ் போட ஆரம்பித்தேன். லைவ் போட ஆரம்பித்து ஒன்றுமே வியூவர்ஸே வரல. எவ்வளோ ஒரு 24 வியூவர்ஸு, 10 வியூவர்ஸு, அரை மணி நேரம் போட்டால் 100 வியூவர்ஸ் வரும், அவ்வளோதான் வரும். அதுக்கப்புறம் மேலே வரவே இல்லை. என்னடா இவ்வளோ தான் வருதா, இப்படி தான் இருக்குமா யூடியூப்பு, நம்மளுக்கு அந்த லைவே வேணான்னு சொல்லிட்டு லைவே போடலை நான், அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வீடியோ போட்டேன். ஒரு 40, ஒரு 400, 300, 500 இவ்வளோ தான் சப்ஸ்கிரைபர். இந்த இதுவே ஒரு வியூவர்ஸே வரும் நம்மளுக்கு, அதுக்கு மேலே வராது. அப்புறம் என்ன பண்ணேன், நம்ம விஜய் சார், விஜய் அண்ணா அவங்க வீடியோ ஒன்று எடுத்து போட்டேன், பாட்டு போட்டேன். சல்லு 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 சல்லுன்னு 2000 சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு எனக்கு அப்போ. அது வந்து எந்த இது அந்த அந்த ஒரு பாட்டு வந்தது இல்லையா, அந்த பாட்டு எடுத்து போட்டேன், விஜய் அண்ணாது போட்டேன். நல்லா சப்ஸ்கிரைபர் 1000 பேர் வந்துட்டாங்க. ஒரே நைட்டில் 1000 பேர் வந்துட்டாங்க. வியூவர்ஸும் பிச்சுன்னு போது 1 மில்லியன் வந்துருச்சு எனக்கு. வியூவர்ஸே வந்துருச்சு. லைக்கு எவ்வளோ நிறைய வந்துருச்சு, 5K 6K வந்துருச்சு. அது மாதிரி போயினே இருக்குது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தா ஒரு இன்னொரு வீடியோ போடலாம், 2 வீடியோ போடலாம், நல்லா வியூவர்ஸ் போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 வீடியோ எடுத்து போட்டு விட்டேன். காப்பிரைட் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு சுத்தமாக போவே இல்லை, வீடியோவும் போகல, காப்பிரைட்டு கொடுத்துட்டாங்க. அது என்னன்னே எனக்கு தெரியாது. அப்புறம் லைவ் போட்டாலும் லைவ் போக மாட்டேங்குது, வீடியோவும் போக மாட்டேங்குது, ஒன்றுமே போக மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபர் ஏற மாட்டேங்குது, அப்படின்னு நின்றுச்சு ஒரு 3 மாதம். அது வந்து காப்பிரைட் வந்துச்சுன்னா 90 நாள் நம்மளுக்கு வீடியோ போகாது, எதுவுமே போகாது. நான் நினச்சிருந்தேன், சரி நம்மளுக்கு இப்போ தான் வியூவர்ஸ் போகுது, நம்ம இந்த ஆயுத பூஜை வீடியோ, தீபாவளி வீடியோ எல்லாம் எடுத்து போடலாம், கொஞ்சம் நல்லா போகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த காப்பிரைட் கொடுத்துட்டாங்களே, அதுக்கு வீடியோவே சுத்தமாக போகல எனக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நானும் என்னென்னவோ பார்க்குறேன், இது பண்ணுறேன், ஏன் எந்த மட்டும் போக மாட்டேது, எந்த மட்டும் போக மாட்டேது, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, மன உளைச்சலாயிடுச்சு. ஏன் என் வீட்டார் அதை விட்டுருப்பா, எதுக்கு சும்மா தேவையில்லாமல் பண்ணுற, வேணாம் அப்படின்னு கூட சொல்லிட்டாரு. இல்லை நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு 1000 பேர் வந்து எனக்கு இதுமாரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு எனக்கு அப்போ ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. 3 மாதம் அப்படியே நின்றுச்சு, அந்த வீடியோவும் போகல, எதுவுமே போகல. ஆனால் நான் வீடியோ போடாமல் இல்லை, வீடியோ போட்டுனே தான் இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக, நிறைய இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்துனே இருந்தது. அதுக்கப்புறம் 3 மாதம் கழிச்சு தான் எனக்கு வியூவர்ஸே கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுமாரி வீடியோ போடும் போது நம்ம பார்த்து ஜாகிரதையாக போடணும், அதுக்காக தான் சொல்கிறேன். அதுவும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வியூவர்ஸ் கொடுத்துட்டாங்களேன்னு மற்றவங்க வீடியோ நம்ம எடுத்து போட்டால் அது காப்பிரைட் ஆகிடுது. அதனால